கும்பகோணத்தில் மாநகராட்சியுடன் உமா மகேஸ்வரிபுரம் ஊராட்சியை இணைக்க வேண்டாம் என்று மாநகராட்சி மேயரிடம் கிராம மக்கள் மனு கொடுத்தனர். கும்பகோணத்தில் திமுக ஆட்சி பதவி ஏற்றவுடன் கும்பகோணத்தை தனி மாநகராட்சியாக அறிவித்தது. தொடர்ந்து பொதுமக்கள் மாவட்டமாக அறிவிக்க கோரி பல்வேறு கட்ட போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அருகிலுள்ள பல்வேறு கிராமத்தை மாநகராட்சியுடன் இணைப்பதாக உள்ளனர். இதில் உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதாக தகவல் வந்துள்ளது. உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என்று அப்பகுதியை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாநகராட்சி மேயர் சரவணனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் அப்பொழுது சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்த போது, உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சி விவசாய பகுதியாகும். இந்த ஊராட்சி கும்பகோணம் மற்றும் திருவிடைமருதூர் சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. இவ்வூராட்சி கிராம மக்கள் விவசாயத்தையும் விவசாயம் சார்ந்த தொழிலாளர்களாகவும் வாழ்ந்து வருகிறோம். சுமார் 800 பேர் 100 நாட்கள் வேலை திட்டத்தின் கீழ் பணியாற்றி வருகின்றனர். மேலும் மாநில அரசு வழங்கும் பல்வேறு கிராமப்புற நலத்திட்டங்களை நம்பியே வாழ்ந்து வருகிறோம். இந்நிலையில் உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சியை கும்பகோணம் மாநகராட்சியுடன் இணைப்பதாக வந்துள்ள அரசாணை பேரதிர்ச்சியாக உள்ளது. மாநகராட்சியுடன் உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சியை இணைத்தால் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமும் பொருளாதார நிலையும் பாதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகிவிடும். எனவே கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சியை கும்பகோணம் மாநகராட்சியுடன் இணைக்கும் முடிவை கைவிட வேண்டும். இல்லையென்றால் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்தனர். உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சி தொடர்ந்து செயல்பட அனுமதிக்க வேண்டும். இவ்வாறு உமா மகேஸ்வரபுரம் ஊராட்சி கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட மாநகராட்சி மேயர் சரவணன் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக தெரிவித்துள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.